மூக்குல வாயிலெல்லாம் ரத்தம் வந்து படுத்திருக்காரு. இப்ப நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல. என் கை குழந்தை வச்சுட்டு நான் தனியாரமா நிக்கிறேன். எதுக்கு அந்த மாதிரி அது செக் பண்ண கூட முடியாதா? இந்த மாதிரி மழை வருது, தண்ணி தேங்கி நிக்குது, யாராவது உயிர் போனாதான் அதை பார்ப்பாங்களா? அதுக்கு முன்னாடி யாருமே பார்க்க மாட்டீங்களா? எனக்கு என்னோட பட்டு வேணும். என்னால் அவனை பார்க்க கூட முடியல, அந்த நிலைமையில படுத்திருக்காரு. ட்ரைனிங் வந்தேன், சண்டே நைட்டு கிளம்புறேன்ட்டு போனார். அதுக்கப்புறம் மண்டே ஒரு 10 o'clock phone பண்ணி நான் ரீச் ஆகிட்டேன் அப்படின்னாரு. அது நான் அங்கே ரூமுக்கு போயிட்டு நான் உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பேசவே இல்லை. நேற்று கால் பண்ணி, நான் தான் கால் பண்ண அவருக்கு, என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேட்டதுக்கு இப்போ தான் முடிஞ்சது, நான் ரூமுக்கு போகிறேன் அப்படின்னாரு. சரி போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு டைம் இருந்தால் கூப்பிடுங்க அப்படின்னா அவரும் சரின்னாரு. ஒரு 8 9 மணி 9 மணின்னு நினைக்கிறேன் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஷாக் அடிச்சிருச்சு, நான் அங்கே போய் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக மாற்றி மாற்றி கால் பண்ணிவிட்டு ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டாங்க. நல்லா இருக்கு, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு அப்படின்னாங்க. இன்னொருத்தர் கால் பண்ணி இந்த மாதிரி இறந்துட்டாரு, அவரோட டேட் ஆஃப் பர்த் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. சிஸ்டர் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்புறம் இன்னைக்கு தான் இப்போ தான் ஒரு 1 hour தான் ஆச்சு நாங்கள் இங்கே வந்து. இப்போ வந்து காட்டினாங்க, மூக்கில் வாயிலெல்லாம் ரத்தம் வந்து படுத்திருக்காரு. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என் கை குழந்தை வச்சுட்டு நான் தனியாரமாக நிற்கிறேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
இங்க என்ன சம்பவம் நடந்ததா சொல்றாங்கம்மா? சம்பவம் யார் பார்த்தவங்க என்ன சொல்றாங்க?
டீ குடிக்க போகிற இடத்துல ஏதோ தண்ணி நின்றுச்சு, தாண்டறப்போ வலிக்கு விழுந்துட்டாரு. கை ஊன முடியாதனால, ஊனி எந்திரிக்க முடியாதனால அவருக்கு இதை பிடிச்சாரு, ஒரு கம்பியை பிடிச்சாருங்களாம். அதில் ஷாக் அடிச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. தண்ணி குடுக்கும்போது குடிச்சாராம். அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸில் ஏற்றும் போது தான் உயிர் இல்லை அப்படின்ட்டாங்க. இப்போதான் சொன்னாங்க அதையும்.
இது அடுத்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிட்டாங்களா? என்ன சொல்றாங்க?
மாமனாரும் அவரோட அண்ணாவும் போயிருக்காங்க, ஸ்டேஷன் போயிருக்காங்க கம்ப்ளைண்ட் பண்ண. நீ அவங்க வந்தாதான் தெரியுங்க என்னன்ட்டு. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க,
என்ன ஹெல்ப்மா தேவைப்படுது உங்களுக்கு? என்ன ஹெல்ப் தேவைப்படுது?
எனக்கு இதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க.
யார் மேல நீங்க அதை நடவடிக்கை எடுக்கணும்னு கேக்குறீங்களா?
அதான் அந்த
நான் அந்த கடைக்கார மாதிரியும் அந்த தண்ணி நின்றுருக்கு, அதை சரியாக கவனிக்காதனாலையும் இந்த மாதிரி ஆயிருக்கு. கரண்ட்டு பாஸ் ஆனதுனால இந்த மாதிரி ஈபி மேலே நடவடிக்கை எடுக்கணும். எதுக்கு அந்த மாதிரி அதை செக் பண்ண கூட முடியாதா? இந்த மாதிரி மழை வருது, தண்ணி தேங்கி நிற்கிது, யாராவது உயிர் போனாதான் அதை பார்ப்பாங்களா? அதுக்கு முன்னாடி யாருமே பார்க்க மாட்டீங்களா? எனக்கு என்னோட பட்டு வேணும். என்னால் அவரை பார்க்க கூட முடியல, அந்த நிலைமையில படுத்திருக்காரு. நான் என்ன பண்ணுவேன்?
உங்களுக்கு பிள்ளை எங்க இருக்காம்மா? பிள்ளைங்க இருக்காம்மா?
இன்னும் ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு 7th month start ஆகுது இன்னியோட.
நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
அவர் என்ன வேலை பார்க்குறாரு?
அவர் ஃபர்ஸ்ட் மேக்ஸ்ல இருந்தாரு, இப்போ எடில்வைஸ்ல மேனேஜரா இருக்காரு.
யார் உங்க குடும்பத்தில் பார்க்குற? இவர் தான் பார்த்துட்டு இருந்தாரா இல்லை வேற
இவர் தான் பார்த்துட்டு இருந்தாரு. இப்போ இவரும் இல்லை, அம்மா இருக்காங்க.
உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாராவது இருக்காங்களா?
அம்மா கூட தான் நாங்க இருக்கோம். இப்போ ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க. என் வாழ்வாதாரத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்? இவர் ஒருத்தர் தான் இருந்தாரு, இவரும் போயிட்டாரு. நான் என்ன பண்ணுவேன்?
யார் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்கம்மா உங்களுக்கு?
ஈபி மேல நடவடிக்கை எடுக்கணும். அதனால தானே இவ்வளோ அசால்ட்டா இருந்தனால தானே இந்த மாதிரி நடந்துச்சு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.